நற்செய்தி என்ன, சுவிசேஷம் என்னன்னா, கர்த்தர் வந்து நம்முடைய வியாதிகளை சுமந்தார். எந்த அளவுக்கு நம்முடைய பாவத்தை சுமந்தார் என்று விசுவாசிக்கின்ற சபை நம்முடைய வியாதியை சுமந்தார் என்று விசுவாசிக்க மறந்து விட்டது. அநேக நேரத்தில் பாருங்க, நான் ரட்சிக்கப்பட்டு புதுசுலாம் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் வந்து பாவத்திலிருந்து ரட்சிக்கிறார்ன்ற அதிகமாக சொன்னாங்க. அதெல்லாம் உண்மை, அதெல்லாம் பொய்யெல்லாம் கிடையாது. நம்ம அதெல்லாம் 100க்கு 100% உண்மையான காரியங்கள். கர்த்தர் நம்முடைய பாவத்திலிருந்து நம்ம ரட்சித்தார் என்பது 100க்கு 100 நாம் விசுவாசிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சத்தியம். எந்த அளவுக்கு நம்முடைய பாவத்தை ஜெயித்தா, பாவத்தை அகற்றினார், பாவத்தை ஒன்றுமில்லாமல் ஆக்கினார் என்று நாம் விசுவாசிக்கிறோமோ, அதே போலதான் நம்முடைய வியாதியிலிருந்தும் கர்த்தர் சுகம் கொடுக்கிறார் என்கின்ற சத்தியமும் உண்மை. எப்படி பாவத்திலிருந்து சுகம், பாவத்திலிருந்து மீட்கிறாரு, வியாதியிலிருந்து மீட்கிறார் என்கின்ற சத்தியம் உண்மையோ, அதே போல நம்முடைய தரித்திரத்திலிருந்தும் நம்ம மீட்கிறார் என்கின்ற சத்தியம் அதை காட்டிலும் ரொம்ப உண்மை. ஒவ்வொரு காலகட்டத்திலாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சத்தியங்கள் வெளியே வர ஆரம்பிச்சுது. பாவத்திலிருந்து பாவத்தை மீட்கிறார் என்ற ஒரு சத்தியம் ரொம்ப சின்ன ஸ்டார்டிங்கில் பண்ணாங்க. அப்புறம் என்ன பண்ணாங்க, வேதத்திலிருந்து எடுத்து என்ன பண்ணாங்க, வியாதியிலிருந்து எப்படி தேவன் தெய்வீக சுகம், டிவைன் ஹீலிங் இதெல்லாம் போதிக்க ஆரம்பிச்சாங்க. தெய்வீக சுகத்தை பற்றியெல்லாம் ஒரு சபையின் காலகட்டத்தில் ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு புரட்சி எழும்ப ஆரம்பிச்சது. அந்த நாட்களில் சுகமானவர்கள் ஏராளமான பேர் சுகமானாங்க. அநேக நேரத்தில் அமெரிக்க தேசத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா சபையின் மேலே கேஸ் போடவே ஆரம்பித்தாங்க. டாக்டர்ஸ், மருத்துவ டீமானது என்ன பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா சபையின் மேலே கேஸ் போட ஆரம்பித்தாங்க. ஏன்னா சபையின் மேலே கேஸ் போட ஆரம்பிச்சாங்கன்னா இவங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தது, இவங்களுக்கு இந்த மருத்துவத்தை பார்க்க சொல்லி யார் ரைட்ஸ் கொடுத்தது, யார் இவங்களை ஹீல் பண்ண சொல்லி ரைட்ஸ் கொடுத்தது, இவங்களுக்கு யார் அத்தாரிட்டி கொடுத்ததுன்னு சொல்லி அநேக மக்கள் மருத்துவ டீம் என்ன எழும்பி என்ன பண்ண ஆரம்பிச்சாங்க, சபையின் மீது கேஸ் போட ஆரம்பிச்சாங்க. ஒரு காலகட்டத்தில் இதெல்லாம் ஒரு சபையின் காலகட்டத்தில் பெரிய அளவுக்கு சபையில் வந்து நடந்த ஒரு காரியங்கள். அந்த காலகட்டத்தில் தெய்வீக சுகம் மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டது. அப்போ கவனிங்க, பாவத்திலிருந்து இயேசு கிறிஸ்து ரட்சித்தார் என்பது உண்மை. அதே போல ஒரு காலகட்டத்தில் சபையில தேவன் வெளிப்பாடுகளை கொடுக்கும்போது வியாதியிலிருந்தும் கர்த்தர் எப்படி சுகம் கொடுத்தார், தெய்வீக சுகத்தை மக்கள் விசுவாசிக்க ஆரம்பித்தார்கள். அதே போலதான் கிட்டத்தட்ட ஒரு 50 வருட காலகட்டத்திற்கு முன்பாக தான் என்ன பண்ணாங்க, வேதத்தில் வந்து செழிப்பை பற்றி சொல்ல ஆரம்பிச்சாங்க. இது எப்படி உண்மை, இது எப்படி கல்வாரி சிலுவையில எந்த அளவுக்கு பாவம் முறியடிக்கப்பட்டதோ, கல்வாரி சிலுவையிலே எப்படி வியாதி முறியடிக்கப்பட்டதோ, அதே போல கல்வாரி சிலுவையின் மூலமாக நமக்கு கிடைத்த அதிமுக்கியமான ஒரு காரியம், தேவன் நம்மை செழிப்பாக்குகிறார், நம்மை ஐஸ்வர்யவானாக்குகிறார் என்பதும் உண்மை என்பதை குறித்து அநேக ஊழியர்களுக்கு கிடைக்கப்பட்ட மிகப்பெரிய வெளிப்பாடுகள் பைபிள் இருக்குது. நம்ம நிறைய நேரத்தில் வேகத்தில் பைபிளை படிச்சுட்டு போயிடுறோம், நமக்கு தெரிய மாட்டேங்குது. கவனமாக கேளுங்க, ஒவ்வொரு காலகட்டத்திலும் இப்படிப்பட்ட சத்தியங்கள் எழும்பும் போதெல்லாம் அதுக்கு ஆப்போசிட் பார்ட்டி எழும்ப ஆரம்பிச்சாங்க, எதிர்த்து பேச ஆரம்பிச்சாங்க. பாவத்திலிருந்து இயேசு கிறிஸ்து ரட்சிக்கிறார்னு சொல்லும்போது அதுக்கு எதிர்த்தே பேசினாங்க சபை வந்து. தெய்வீக சுகத்தை பற்றி சபையில் ஒரு மிகப்பெரிய ஒரு வெளிப்பாடுகளை பெற்றுக்கொள்ளும் போது தெய்வீக சுகத்துக்கு எதிர்த்தே அதுக்கு பல கள்ள உபதேசங்கள் எழுப்பி என்ன ஆரம்பிச்சாங்கன்னா, அதெல்லாம் கிடையாது, கடவுள் தான் நம்மளை வியாதியாக்குறாரு, இந்த பிரச்சனையை கொடுத்ததெல்லாம் கர்த்தர் தான், இந்த வியாதியை கொடுத்தது கர்த்தர் தான், இந்த வந்து வேதனையை கொடுத்தது கர்த்தர் தான் என்றெல்லாம் இன்னொரு குரூப் போதிக்க ஆரம்பிச்சாங்க. எப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு சத்தியம் எழும்ப ஆரம்பிக்குதோ அந்த நாட்களில் வந்து அதுக்கு எதிர்த்து பேசுகிற ஆட்கள் எழும்ப ஆரம்பிச்சாங்களோ அதே போலதான் கர்த்தர் நம்மை செழிப்பாக்குகிறார். கர்த்தர் ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினால் புறஜாதிகளாகி நமக்கு வருதுன்னு சொல்லி நம்ம பவுல் போதிக்கிறார் பாத்தீங்களா. அந்த பவுலின் போதனைக்கு எதிர்த்து பவுலின் நாட்களையும் பிரச்சனை எழும்புனுச்சு. அதை போதிக்கின்ற இந்த காலகட்டத்திலையும் செழிப்பு உபதேசம்லாம் தப்பு, ஆசீர்வாத உபதேசம்லாம் தப்பு, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட சத்தியத்தெல்லாம் போதிச்சு நம்மளை என்ன பண்ணுறாங்கன்னா பரலோகத்துக்கு போக விடாமல் நம்ம சுகபோகமான ஒரு வாழ்க்கையை வாழ வைக்கிறார்கள் என்றெல்லாம் சபையில் வந்து இன்றைய காலகட்டத்தில் எதிர்த்து எதை எதிர்த்து பேசுகிறாங்கன்னா இந்த செழிப்பெல்லாம் எதிர்த்து பேசுகிற அநேக குரூப் எழும்பிட்டாங்க. நம்ம வந்து செழிப்பை எதிர்த்து பேசலை, செழிப்பை ஆதரித்து பேசுகிறோம். ஏன் ஆதரித்து பேசுகிறோம்னா, கல்வாரி சிலுவையில் நடந்த விஷயங்களால் நீங்கள் கொஞ்சம் சீர்தூக்கி பார்க்க ஆரம்பித்தோம்னாலே செழிப்பு எவ்வளோ முக்கியம், எவ்வளோ அவசியம் என்பது புரிய வரும்.